வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 39வது பகுதியாக 15.5.87 துக்ளக் இதழில் இடம்பெற்ற இரண்டு கார்ட்டூன்கள் மற்றும் கேள்வி பதில்கள். ராஜீவ்காந்தியின் ஊழல்கள் வெளிப்பட தொடங்கியிருந்த நேரம் அது. அப்போ வந்து ராஜீவ்காந்தி முதல்வர் எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, உங்கள் மேலே கூட தான் நிறைய ஊழல் புகார் வருது, ஜனங்க எப்படி அதையெல்லாம் ஒதுக்கிடுறாங்க, அந்த வழி எனக்கும் சொல்லுங்களேன். உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, அதுக்கு ஒரே வழி தாங்க இருக்குது, உங்கள் மேலே வர ஊழல் புகாரை எல்லாம் கருணாநிதியை விட்டு திரும்ப திரும்ப பேசி பிரச்சாரம் பண்ண சொல்லுங்கள், அப்போது ஜனங்க அதையெல்லாம் ஒதுக்கிடுவாங்க, இங்கே அப்படி தான் நடக்குது என்று கருணாநிதியின் வார்த்தைகளை ஜனங்கள் நம்பாத நிலையை சுட்டி காட்டுகிறார். அடுத்த கார்ட்டூனும் அந்த ஊழல் பற்றியதுதான். அது குண்டுராவ், அந்துலே பிரணாப் ஆகியோரெல்லாம் ராஜீவ்காந்தி வந்து சொல்கிறாங்க, சொன்னால் கேட்டிங்களா, விபி சிங் மாதிரி ஆளை கூட வச்சுக்கிட்டா அவர் நல்லவர், நீங்கள் சரியில்லைன்னு தான் ஆகும். இந்த சைடு பாருங்கள், எங்களை சேர்த்துக்கங்க, எங்கள் ஊழலில் உங்கள் ஊழல் கடுகு மாதிரி ஆகிடும், நீங்கள் நல்ல பேர் வாங்கிக்கலாம் என்று அவருக்கு ஆலோசனை கூறுகிறார்கள். அடுத்து கேள்வி பதில் பகுதியுமே அவரது ஊழலை அடிப்படையாக கொண்டதுதான். மத்திய அரசின் ஊழல் விவகாரங்கள் இப்படி சிரிப்பாய் சிரிக்கிறதே, ராஜீவிற்கு பதில் இந்திரா பிரதமராக இருந்திருந்தால் இந்த விஷயத்தில் அவருடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்? சோவின் பதில், முதலில் இவ்வளவு தூரம் செயல்பட விபி சிங்கிற்கு தைரியம் வந்திருக்காது. பத்திரிகைகளிலும் ஓர் இரண்டை தவிர மற்றவை கண்ணை மூடிக்கொண்டிருக்கும். இதனால் இவ்வளவு விவகாரங்கள் வெளிவந்திருக்காது. அப்படியே ஏதோ கொஞ்சம் வெளியாகி இருந்தாலும் அது பற்றி இந்திரா காந்தி எதுவும் பேசியிருக்க மாட்டார். மற்றவர்களை விட்டு மழுப்பல் பதில் சொல்ல சொல்லியிருப்பார். அத்தோடு விவகாரம் சமாதியாக்கப்பட்டிருக்கும். அடுத்தும் அதே ஊழல் சம்பந்தமானதான். ராஜீவ்காந்தியின் ஊழலை குறித்து எம்ஜிஆர் என்ன நினைப்பார்? சோவின் பதில், மகிழ்ச்சி அடைவார். சமீப காலத்தில் எம்ஜிஆருக்கு கிடைத்துள்ள நல்ல செய்தியே இதுதான். அச்சம் ஓரளவு நீங்கி இருக்கும். நீயும் நானும் ஒன்று என்று உறவு கொண்டாடலாமே. அடுத்த கேள்வி, கருணாநிதியின் பேச்சுக்களில் எதை நம்ப முடியாது? சோவின் பதில், எதை நம்பலாம் என்று கேட்டிருந்தால் பதில் சுலபமானது. எம்ஜிஆரை பற்றி கருணாநிதி சொல்வதையெல்லாம் அநேகமாக நம்பலாம். ஆனால் அதைத்தான் மக்கள் சுத்தமாக நம்புவதில்லை. பொது கழிப்பிடங்களுக்கு அரசியல்வாதிகளின் பெயர்களை வைப்பதில்லையே ஏன்? ஏற்கனவே அங்கு இருக்கும் அசுத்தம் போதும் என்று நினைப்புதான் காரணம். தமிழக மக்களுக்காக ஜனாதிபதி பதவியவே உதறி தள்ளியவர் எம்ஜிஆர் என்று அஇஅதிமுக அவைத்தலைவர் பேசியிருக்கிறாரே. இவர்களாக ஒரு வதந்தியை கிளப்பி இவர்களாக பெருமை தேடிக் கொள்கிறார்கள். ராஜீவ்காந்திக்கு என்னதான் கெட்ட காலமாக இருந்தாலும் எம்ஜிஆரை ஜனாதிபதியாக நினைக்கும் அளவிற்கு அவர் விவேகம் இழக்கவில்லை. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.